கொல்கட்டாவில் ஆர்எஸ்எஸ் தலைவர் டாக்டர் மோகன் பகவத் ஒரு ஒன்று உரை நிகழ்த்தியிருக்கிறார். குறிப்பாக ஆர்எஸ்எஸ் ஹண்ட்ரட் அதை வச்சு தொடர்ச்சியாக பல கூட்டங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தில் அவர் பேசும்பொழுது கேள்விகள் கேட்குறாங்க. இந்தியாவை இந்து நாடுன்னு அறிவிக்கணும், அது அரசியலமைப்பிலே கொண்டு வந்துட்டா நல்லது தானே அப்படிங்கிறப்ப, அரசியலமைப்பில் கொண்டு வராங்க கொண்டு வரல அது அடுத்தது. இயல்புலேயே இந்த நாடே இந்து நாடு, அரசியலமைப்பில் அறிவிச்சாதான் இது இந்து நாடுவா அப்படிங்கிற அந்த கேள்வியே எழலை அப்படிங்கிறத மாதிரி சொல்லியிருக்காரு. அதே போல் ஆர்எஸ்எஸ்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட முஸ்லீம்களுக்கு எதிரான ஒரு இயக்கம் அப்படிங்கிறது ஒரு கட்டமைக்கப்பட்டிருக்கு. இது அப்பட்டமான அதி தீவிரமான தேசபக்தி நிறைந்த ஒரு இயக்கம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இது ரெண்டையும் எப்படி பார்க்குறீங்க?
நம்ம அரசியல் அமைப்பு சட்டத்துல செக்யூலர் மதசார்பற்ற அரசு என்ற வார்த்தை எப்போது வந்தது?
பார்லிமெண்ட்ல யாருமே எதிர்கட்சின்னு இல்லாதப்ப இந்திரா காந்தி.
எமர்ஜென்சி. அப்போ அதுக்கு முன்னால இது எந்த அரசு? கிறிஸ்தவ அரசா, இஸ்லாமிய அரசா? இந்து ராஜ்யம் தான், இந்து அரசு தான். இது இந்து அரசு என்று சொல்லாமல் சொல்லியிருப்பதால் மதசார்பின்மை என்பதை அங்கே கொண்டு வந்தார்கள். இதை கிறிஸ்துவ அரசுன்னு சொல்ல முடியாது, முஸ்லீம் அரசுன்னு சொல்ல முடியாது. ஆனா இந்து அரசு என்பது மறைமுகமாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறதே, அதை உடைக்கணும் என்பதற்காகத்தான் மதசார்பற்ற அரசு என்ற வார்த்தையை வந்து. சரிதானா? அப்போ இது இந்து அரசு தான். இன்னைக்கும் அவங்க திருப்பி மதசார்பற்ற அரசுன்னு சொன்ன பிறகும் இந்து அரசு தான், அதுலயும் மாற்றுக்கருத்து இல்லை. ஏன்னா இது கிறிஸ்தவ முஸ்லீம் அரசுன்னு சொல்லலை. ஏன்னா உலகத்து நாடுகள் கிறிஸ்தவ நாடுகள் தங்களை கிறிஸ்தவ அரசு என்று சொல்லிவிட்டது, இஸ்லாமிய நாடுகள் தங்களை இஸ்லாமிய அரசு என்று சொல்லிவிட்டது, கம்யூனிஸ்ட் நாடுகள் தங்களை கம்யூனிஸ்ட் நாடுகள் என்று சொல்லிவிட்டனர். நாம சொல்லவில்லை என்றால் மதசார்பற்ற அரசு என்று சொன்னாலும் அதுக்கு முன்னால என்ன இருந்ததோ அந்த அரசு தான். அப்ப இது இந்த அரசு தான். ஒண்ணு.
இப்போ நீங்கள் சொல்றதை பார்த்தா அந்த இந்துவுக்கு டெஃபினேஷன் இப்படி சொல்லியிருக்காங்கன்னு திகாக்காரங்களாம் பேசுவாங்க.
ஆமா
யார் முஸ்லீம் இல்லையோ, யார் பௌத்தர் இல்லையோ, யார் கிறிஸ்டியன் இல்லையோ, அவர்களெல்லாம் இந்துன்னு ஒட்டுமொத்தமாக கொண்டு வராங்க அப்படின்னு.
ஆமா ஆமா ஆமா
இப்போ அப்படித்தான் இது. எது கம்யூனிஸ்ட் நாடு இல்லையோ அரசு, எது கிறிஸ்துவ நாடு இல்லையோ, எது இஸ்லாமிய
ஆமா ஆமா. ஏன்னா இந்துக்கள் நிறைந்திருக்கிற நாடு வேற யார் நாடு? ஒண்ணு. சார், உங்களுடைய வாய்மையே வெல்லும்னு சொல்றீங்க, அங்க சத்தியமேவ ஜெயத்தேன்னு சொல்றீங்க, எங்கேருந்து வருகிறது?
சத் பகவத்கீதையிலேருந்து நம்மளுடைய இதுலேருந்து தான்.
அவ்வளவுதான். நம்ம உபனிஷத்துலேருந்து கேனோபனிஷத்துலேருந்து வருகிறது. அப்போ நீங்க இதில் சொல்றீங்க லைஃப் இன்சூரன்ஸ் கார்பரேஷன்ல லோகக்ஷேமம் அப்படின்னு சொல்றீங்க.
ம் ம்
லோகக்ஷேமம் எங்கேருந்து வருகிறது? பகவத்கீதையிலேருந்து தான் வருகிறது. நீங்க ஹிந்துஸ்தான் எல்லா இடத்துக்கும் ஹிந்துஸ்தான் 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 அப்படின்னு பேர் வச்சுட்டு இருந்துச்சு.
ம்
ஹெச்எம்டி வைக்கிறீங்க, ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்னு வச்சுக்கிறீங்க, ஹிந்துஸ்தான் போட்டோ வைக்கிறீங்க, எல்லாமே இந்துஸ்தான் லீவர் எல் இந்துஸ்தான் லீவர் வெளிநாட்டு கம்பெனி, ஆனா எல்லாத்தையும் வைக்கிறீங்க.
ம் ம்
எங்கேருந்து வருகிறது? சரி, நீங்க எந்த பண்டிகையை நீங்க கொண்டாடுகிறீர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க பார்த்து கொண்டிருக்கீங்க. அரசாங்கம் என்னென்ன பண்ணுகிறதுன்னு நீங்க பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். அதனால ஒரு நாட்டு மக்களுடைய பழக்க வழக்கம் கலாச்சாரம் என்னவோ அதுதான் அந்த நாட்டை வழிநடத்துகிறது. அதனால இவங்க சொன்னாலும் சொல்ல இல்லைனாலும் இது இந்து நாடு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வார்த்தை. இதை அறிவிக்கணுமா அறிவிக்க வேண்டாமா? அறிவித்தால் அப்படின்னா சிறுபான்மையினருக்கு அதிக சலுகை அப்படி அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. அறிவிச்சாதானே சலுகை கொடுக்கணும். இங்க அறிவிக்காமலே சலுகை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். சார் கிறிஸ்தவரா உங்களுக்கு நீங்க ஸ்கூலா இருந்தா முஸ்லிம்ஸா இந்த article twenty five twenty six article thirty இது எல்லாமே என்ன சொல்லுகிறதுனா மறைமுகமா இது இந்து நாடு என்று சொல்லுகிறது. எப்போ அவங்களுக்கு சலுகை என்று சொன்னீர்களோ யாருக்கு சலுகை கொடுக்கணும்? யார் ஓனர்லையோ அவங்களுக்கு ஐயோ சலுகைன்னு கொடுக்கணும். அதனால இது இந்து நாடு தான். ஆனால் இங்க இருக்கிற சிறுபான்மை அவர்களுக்கான சலுகை என்பதில் நான் மாறுபடுகிறேன். ஏன்னா யாருமே இங்கு சிறுபான்மை கிடையாது. கிறிஸ்தவர்கள் ஏன் சிறுபான்மை கிடையாது என்று சொன்னால் அவர்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை என்று வைத்து விட்டால் கூட உலகமே குதித்தெழுந்து கேள்வி கேட்கிறது. இல்லாத ஒரு ரிப்போர்ட்டை வச்சுட்டு இந்தியாவில மத சுதந்திரம் இல்லைன்னா அமெரிக்கால இருந்து கத்துறாங்க.
அதையும் தாண்டி ஒரு கிறிஸ்துவர் இந்த பதவிக்கு வர முடியாது, ஒரு முஸ்லீம் என்பதனாலேயே இந்த பதவிக்கு வர முடியாதுங்கிற எந்த ஒரு இதுவுமே இல்லையே.
அதனால இல்லை, எல்லாம் இருக்கு. ஆனாலும் அதுக்கப்புறம் அவங்களுக்கு சலுகை தேவைப்படுகிறது என்பதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே தான் இஸ்லாமியர் பொறுத்தளவு நீங்க பாகிஸ்தான், பங்களாதேஷ், இந்தியா இந்த மூணு நாட்டினோட முஸ்லீம் ஸ்ட்ரென்த்தை சேர்த்துட்டீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற ஹிந்துக்கள் ஸ்ட்ரென்த் கரெக்டாக ஒன் is to டூங்கிற அளவுக்கு வந்துடுது. கிட்டத்தட்ட அது எல்லாம் சேர்த்து ஒரு ஐம்பத்தஞ்சு கோடி வந்ததுன்னா இந்தியாவில் நூற்றி நாற்பது கோடியில் நூற்றி பத்து கோடி தான் இந்துக்கள் இருக்கிறார்கள். அப்புறம் எப்படி அது பார்ட் ஆஃப் இந்தியா தான், அது எப்படி இவங்க சிறுபான்மையினராக இருப்பாங்கன்னு எனக்கு புரியலை. ஆகையினால இந்த சிறுபான்மையினர் வேஷம் என்பது கலைக்கப்பட வேண்டும். இது ரெண்டாவது. மூன்றாவது, நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, இஸ்லாத்துக்கு எதிரானதில்லை என்று சொன்னேன். நானே சொல்லுகிறேன், பழைய இடத்துல இதே ஸ்ரீ டிவியில சொல்லிக்கிறேன், நாம் வந்து இஸ்லாத்துக்கு எதிரானவர்கள் இல்லை, நாம் ஜிஹாதிகளுக்கு எதிரானவர்கள். நாம் கிறிஸ்டியானிட்டிக்கு எதிரானவர்கள் இல்லை, நாம் சர்ச்சியானிட்டிக்கு எதிரானவர்கள் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு சர்ச்சியானிட்டி தான் கிறிஸ்துமஸ் விழாக்களில் யாரை கூட்டிட்டு வந்து விழா நடத்துறாங்க?
அவங்க அரசியல் கட்சி பிரமுகர்களை கூட்டிட்டு வந்து விழா நடத்துறார். கிறிஸ்தவர்கள் நடத்தல, சர்ச்சஸ் நடத்துகிறார். அதனாலதான் நான் அந்த விழா ஆன்மீக விழாவாகவே இல்லை. நீங்க அந்த ரெண்டு நாள்ல நடந்த அந்த உதயநிதி நிகழ்ச்சி, ஸ்டாலின் நிகழ்ச்சி, விஜய் நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தா இயேசு கிறிஸ்துவனுடைய போதனைகளை சொல்லி இதையெல்லாம் நீங்கள் கடைப்பிடியுங்கள் வாழ்க்கையில் அப்படின்னு யாருமே பேசல.
யாரு நீங்கெல்லாம் எங்களுக்கு ஓட்டு போடுங்க.
யாருமே யாருமே அந்த பத்து கட்டளையே பேசல, யாருமே அந்த மலை பிரசங்கத்தை பேசல, யாருமே இயேசு வாழ்க்கையில விட்டு சென்ற செய்திகளை பேசல. எதையுமே பேசாம நான் உனக்கு சர்ச்சு தாரேன், நீ எனக்கு ஓட்டு போடு, நான் உனக்கு அதை தாரேன், நீ எனக்கு ஓட்டு போடு, நான் உனக்கு பெத்தலகேம் ஜெருசலேமுக்கு உனக்கு இது தாரேன், நீ எனக்கு ஓட்டு போடு. சார், எங்க சார் கிறிஸ்துமஸ் விழா நடந்தது? கிறிஸ்துமஸ் அரசியல் விழா நடந்தது, கிறிஸ்துமஸ் ஆன்மீக விழா நடக்கவில்லை. அப்ப நாம் எதிர எதிர்க்கிறோம்னா இதைத்தான் எதிர்க்கிறோம், மதமாற்றத்தை எதிர்க்கிறோம். இஸ்லாத்தை நாம எதிர்க்கல, இஸ்லாத்தினுடைய தேசியவாதத்தை நாம் பாராட்டுகிறோம். அவர்களுக்கு நாடு முக்கியம், இந்த தேசத்தினுடைய மண்ணின் மாண்பு முக்கியம்னு வரக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. தேசியமும் மண்ணின் மாண்பும் முக்கியம்னு வரக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் எந்த பிரச்சாரமும் இல்லை. அப்ப எங்க வருதுன்னா, நான் மதம் மாறினால் என்னுடைய தேசியத்தை மாற்றி விடுவேன் அப்படின்னு வர்ற இடத்துல பிரச்சனை வருகிறது. இதை யாரு ஒழுங்காக புரிந்து கொள்கிறார்? மதத்தையும் தேசியத்தையும் சரியாக யாரு புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் இதை சரியாக புரிந்து கொள்கிறார்கள். மீண்டும் சொல்கிறேன், எந்த மதத்துக்கும் நாம் எதிரி கிடையாது, ஆர்எஸ்எஸும் எதிரி கிடையாது. வேணுமென்றால் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்ற மாதிரி எத்தனை சந்நிதி வைக்கணும் இந்து கோயில்களில் வச்சுப்போம், நீங்க சர்ச்சில் மசூதில் வைக்கிறீங்களா? இதே கேள்வியை தான் நாம் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கிறோம். அதாவது பன்முகத்தன்மைக்கு எதிராக இருப்பதை நாம் கொஞ்சம் எச்சரிக்கை கொடுக்கிறோம், அது நல்லது இல்லைன்னு, அவ்வளவுதான் அதனுடைய அர்த்தம். அதனால இஸ்லாமியர்களுக்கு நான் எதிரானவர்கள் இல்லை, கிறிஸ்தவர்களுக்கு எதிரானவர்கள் இல்லை, மதம் மாற்றத்துக்கு எதிரானவர்கள். அதுதான் அதில் புதைந்திருக்கக்கூடிய பொருள் என்று நான் நம்புகிறேன்.